அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய்ங்க. கேரட் ஹல்வா பண்ணலான்னு சொல்லிட்டு கேரட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு நல்லா கிரேட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நெய் போட்டுட்டு அப்புறம் கேஷ்யூ, பாதாம், ரேசின்ஸ் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து நல்லா நெய்யிலே ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம கிரேட் பண்ணி வச்சுருந்தோம்ல கேரட்டு, அதையும் நான் போட்டிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ கேரட் கிட்டே இருந்துச்சு. எல்லாத்தையும் கிரேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கணும். சாரி, நெய்யில் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கணுன்னா அது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம பால் போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கணும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா பாலில் வந்து அந்த கேரட் வெந்து வந்திருக்கு. கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நம்ம கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பாதி, கண்டென்ஸ் மில்க் பாதி ஆட் பண்ணிவிட்டு அந்த சுகரும் இலகி கொடுத்தோன்னே நல்லா வேக விட்டுடலாம். வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நான் ஹவ்வா, அதாவது இனிப்பில்லாத பால்கோவா இருக்குல்ல, அதை கிரேட் பண்ணி வச்சு சர்வ் பண்ணேன். சூப்பரான carrot halwa ready. Thank you.